அன்னை ஆயிஷா ரழியல்லாஹு அன்ஹா அறிவித்தார்கள், மேகத்தையோ அல்லது சூறாவளி காற்றையோ கண்டால் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் ஒருவிதமான கலக்கத்தின் ரேகை தென்படும். ஒரு நாள் நான், இறை தூதர் அவர்களே, மக்கள் மேகத்தைக் காணும்போது அது மழை மேகமாக இருக்கலாம் என்றெண்ணி மகிழ்ச்சியடைகின்றனர். ஆனால் தாங்கள் மேகத்தைக் காணும்போது ஒரு விதமான கலக்கம் தங்கள் முகத்தில் தென்படக் காண்கிறேனே என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆயிஷா, அதில் அல்லாஹ்வின் வேதனை இருக்கலாம் என்பதால் என்னால் கலக்கமடையாமல் இருக்க இயலவில்லை. ஆத் எனும் ஒரு சமூகத்தார் சூறாவளி காற்றினால் வேதனை செய்யப்பட்டனர். அந்தச் சமூகத்தார் மேகமாக வந்த அந்த வேதனையை பார்த்துவிட்டு, இது நமக்கு மழையை பொழிவிக்கும் மேகம் கூறினர் என பதிலளித்தார்கள்.